வணக்கம் நண்பர்களே, VK Vastu என்ற எனது யூடியூப் சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இன்றைய வீடியோவில் நாய்கள் தொடர்பான நல்ல மற்றும் கெட்ட சகுனங்களைப் பற்றி நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். நமது வாழ்க்கையில் பல நிகழ்வுகள் நடக்கும். அவை பற்றி நமக்கு தெரியாது. நம் வாழ்வில் என்ன நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் அது நல்லதுதானே? அது மிக அருமையாக இருக்கும். ஆனால் நம்மில் பலருக்கு தெரியாது, நாம் எதிர்காலத்தை பார்க்கலாம். நம் முன்னோர்கள் நமது வேதங்கள் மற்றும் சாஸ்திரங்களில் நமது எதிர்காலத்தை பற்றி சொல்லக்கூடிய பல விஷயங்கள் எழுதப்பட்டுள்ளன. உங்களுக்கு வேதங்கள் அல்லது சாஸ்திரங்களை பற்றி தெரியாவிட்டாலும் சில விஷயங்களை நீங்கள் கவனித்தால் உங்கள் எதிர்காலத்தை முன்கூட்டியே அறிந்து கொள்வீர்கள் என்று நான் உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கிறேன். நமது வாழ்க்கையில் நாய் ஒரு மிக முக்கியமான விலங்காக கருதப்படுகிறது. நாய்கள் மட்டுமல்ல, காக்கைகள் மற்றும் அனைத்து விலங்குகளுக்கும் ஆறாவது உணர்வு உண்டு. அவை இன்றும் கடவுளை சந்திக்கவும் அவரது தரிசனம் பெறவும் முடியும். கடவுளை சந்திப்பதற்காக மனிதர்கள் மட்டுமே அதிக முயற்சி செய்ய வேண்டும். அதன் பிறகுதான் அவர்களுக்கு பரமாத்மாவின் தரிசனம் கிடைக்கும். ஆனால் விலங்குகள் அதிக முயற்சி செய்யாமலேயே கடவுளை காணலாம். எனவே நமது வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை விலங்குகள் அறிந்து கொள்கின்றன. அதை நமக்கு சொல்லவும் முயற்சி செய்கின்றன. நான் இப்போது நாய்களைப் பற்றி சொல்லப் போகிறேன். அவை பேசாதவை, அதனால் அவை பேசுவதன் மூலமோ அல்லது எழுதுவதன் மூலமோ உங்களுக்கு சொல்ல முடியாது. ஆனால் அவற்றின் செயல்கள் மூலம் உங்களுக்கு என்ன நடக்கப் போகிறது, நல்லது அல்லது கெட்டது என்பதை அவை உங்களுக்கு சொல்லும். நாய்களின் செயல்களை நீங்கள் கவனித்தால் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறதா அல்லது கெட்டது நடக்கப் போகிறதா என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நான் உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கிறேன். இந்த வீடியோவில் இதுபோன்ற 10 விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். உண்மையில் இதுபோன்ற பல விஷயங்கள் உள்ளன. நான் அனைத்தையும் விரிவாகச் சொல்லத் தொடங்கினால் வீடியோ 2, 4, 5 மணி நேரமாகிவிடும். அதனால் நான் அவ்வளவு பெரிய வீடியோவை சொல்லவில்லை. நான் படிப்படியாக தொடர்ச்சியாக கொண்டு வருவேன். அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே இன்று நான் நாய்கள் தொடர்பான 10 நல்ல மற்றும் கெட்ட விஷயங்களை பற்றி சொல்லப் போகிறேன். அவை உங்களை கோடீஸ்வரர்களாக மாற்றும். எனவே வீடியோவை இறுதி வரை பார்க்கவும். நீங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தயவு செய்து ஓம் நம சிவாய என்று ஒருமுறை கமெண்டில் செய்யுங்கள். இது உங்கள் மீது மகாதேவனின் அருளை பொழிந்து உங்கள் தடைபட்ட வேலைகள் அனைத்தும் முடிவடையும். எனவே நீங்கள் கமெண்டில் ஓம் நம சிவாய என்று எழுதுவீர்கள் என்று நம்புகிறேன். வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கும் இது தெரியட்டும்.
சரி, இப்போது நான் உங்களுக்கு ஒவ்வொரு சகுனத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக சொல்கிறேன். சகுனங்கள் மற்றும் அவற்றின் பலன்கள். சனிக்கிழமையன்று கருப்பு நாயை பார்ப்பது. நீங்கள் சனிக்கிழமையன்று கருப்பு நாயை பார்த்தால் இது ஒரு அசுப சகுனமாக கருதப்படுகிறது. மற்ற நாட்களில் கருப்பு நாயை நீங்கள் பார்க்காமல் சனிக்கிழமையன்று ஏதாவது வேலை செய்யப் போகும்போது ஒரு கருப்பு நாயை பார்த்தால் அது அசுபமானது. அப்படி நடந்தால் நீங்கள் சனீஸ்வரர் கோவிலுக்குச் சென்று 21 சனிக்கிழமைகளுக்கு கடுகு எண்ணெயில் தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி செய்வதால் உங்கள் மீது வரக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும்.
நாய்களுக்கு தினமும் உணவளிப்பது. நீங்கள் நாய்களுக்கு தினமும் உணவளித்தால் இழந்த செல்வம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். உங்கள் வேலையில் முன்னேற்றம், வியாபாரத்தில் வளர்ச்சி, படிக்கும் மாணவர்களாக இருந்தால் படிப்பில் கவனம் அதிகரிக்கும். அதே சமயம் செல்வம் பெருகும். ஆனால் நம்மில் பலர், நான் 10 வருடங்களாக நாய்களுக்கு ரொட்டி போடுகிறேன், 20 வருடங்களாக, 5 வருடங்களாக, 2 வருடங்களாக என்று கமெண்ட் செய்கிறார்கள். நீங்கள் நாய்களுக்கு ரொட்டி போடும்போது சுயநலம் இல்லாமல் செய்ய வேண்டும். நீங்கள் அதற்கு பலன் கிடைப்பதற்காக உணவு கொடுத்தால் அது சுயநலம் கொண்டது. எந்த விலங்குக்கும் சேவை செய்யும் போது சுயநலம் இல்லாமல் செய்ய வேண்டும். அந்த விலங்கிடமிருந்து எந்த பலனையும் எதிர்பார்க்கக்கூடாது. இப்படி நீங்கள் நாய்களுக்கு, பூனைகளுக்கு, காக்கைகளுக்கு உணவளித்தால் மட்டுமே உங்களுக்கு பலன் கிடைக்கும். மனதில் சுயநலத்துடன் உணவளித்தால் எந்த பலனும் கிடைக்காது. எனவே நீங்கள் நாய்களுக்கு உணவளிக்கும் போது சுயநலமில்லாமல் உணவளியுங்கள். அப்போதுதான் உங்களுக்கு அதன் பலன் விரைவில் கிடைக்கும். கனவில் நாய் அழுவதை காண்பது. நீங்கள் கனவில் நாய் அழுவதைக் கண்டால் அது ஒரு மிக அசுப சகுனம். நீங்கள் கனவில் நாய் அழுவதை பார்த்தால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய துன்பம் வரப்போகிறது என்று அர்த்தம். உங்களுக்கு பணக்குறைவு ஏற்படலாம், கடன் அதிகரிக்கலாம், அல்லது குடும்பத்தில் யாருக்காவது உடல்நலக்குறைவு ஏற்படலாம். நீங்கள் கனவில் நாய் அழுவதைக் கண்டால் அது அசுப சகுனமாக கருதப்படுகிறது. நண்பர்களே, இதிலிருந்து தப்பிக்க நீங்கள் கருப்பு துணியில் 3 கோதுமை ரவைகளை சுற்றி சனிக்கிழமையன்று சனி கோயிலில் தானம் செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அடுத்த சகுனம் நான்காவது எண்ணில் வருவது நாய் உங்களை பார்த்து வாலை ஆட்டுவது. ஒரு நாய் உங்களை பார்த்து வாலை ஆட்டினால் அது உங்களுக்கு மிகவும் நல்ல மற்றும் சுப சகுனம். இப்படி நாய் வாலை ஆட்டும்போது நீங்கள் எந்த வேலைக்குச் செல்கிறீர்களோ அல்லது பயணம் செய்கிறீர்களோ அது வெற்றி பெறும் என்று அர்த்தம். நீங்கள் ஒரு காரியத்திற்குச் சென்றால் அந்த காரியமும் வெற்றி பெறும். நாய் உங்களை பார்த்து வாலை ஆட்டினால் அது உங்களுக்கு மிகவும் நேர்மறையான ஆற்றலை தருகிறது மற்றும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான அறிகுறியை காட்டுகிறது. எனவே நாய் வாலை ஆட்டுவது சுபமாக கருதப்படுகிறது.
ஐந்தாவது எண்ணில் வருவது வீட்டின் அருகே நாய் வந்து இறப்பது. நம்மில் பலரும் பார்த்திருப்போம், வீட்டின் அருகே அல்லது வீட்டின் வாசலில் நாய் வந்து இறந்துவிடும். இப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் அது உங்களுக்கு மிகவும் அசுப சகுனம். இந்த நிலையில் நாய் இறந்து உங்கள் வீட்டின் அருகே அல்லது வாசலில் இறந்தால் உங்களுக்கு பெரிய கஷ்டங்கள் வரப்போகிறது என்றும் உங்கள் வீட்டில் அதிக எதிர்மறை ஆற்றல் உள்ளது என்றும் அர்த்தம். எனவே ஒரு நாய் உங்கள் வீட்டின் அருகே இறந்துவிட்டால் அது மிகவும் அசுப சகுனம். இதிலிருந்து தப்பிக்க நீங்கள் 21 சனிக்கிழமைகளுக்கு சனிக்கோயிலில் கடுகு எண்ணெயில் தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி செய்வதால் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும்.
ஆறாவது எண்ணில் வருவது நாய் அசுத்தமான தண்ணீரை குடிப்பது. நீங்கள் எங்காவது பயணம் செய்யும்போது அல்லது வேலை காரணமாக வெளியே செல்லும்போது நாய் சாக்கடை தண்ணீரை குடிப்பதை பார்த்தால், அதை நீங்கள் கவனிக்காமல் விட்டால் அது உங்களுக்கு மிகவும் அசுபசகுனம். இந்த அறிகுறியை நீங்கள் கவனிக்காமல் விட்டால் நீங்கள் செல்லும் காரியத்தில் வெற்றி கிடைக்காது. நீங்கள் பயணம் செய்யும்போது உங்களுக்கு ஏதாவது விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இது போன்ற அறிகுறியை நீங்கள் காணும்போது, நாய் தண்ணீர் குடிப்பதை நீங்கள் பார்த்தால் அதற்கு எப்போதும் சுத்தமான தண்ணீர் கொடுக்க வேண்டும். இப்போது உங்கள் மனதில் ஒரு கேள்வி எழலாம், அது தண்ணீர் குடித்துக் கொண்டிருக்கும்போது நான் என்ன செய்ய முடியும்? நாய் எந்த சூழ்நிலையில் அசுத்தமான தண்ணீரை குடிக்கிறது என்றால், அதற்கு எங்கும் தண்ணீர் கிடைக்காத போதுதான் அது அசுத்தமான தண்ணீரை குடிக்கிறது. எனவே நான் உங்களுக்கு சொல்வது என்னவென்றால், உங்கள் வீட்டின் அருகே ஒரு தொட்டி வைத்து அதில் தண்ணீர் வைக்க வேண்டும். இதனால் பசுக்கள், நாய்கள் அல்லது வேறு எந்த விலங்கு பறவையும் வந்து தண்ணீர் குடிக்க முடியும். நாம் அனைவரும் இதை செய்ய வேண்டும். இதனால் எந்த விலங்கும் தாகத்தால் இறக்காது. எனவே எனது வேண்டுகோள் என்னவென்றால், இன்று முதல் நீங்கள் அப்படி ஒரு ஏற்பாட்டை செய்யுங்கள். இதனால் உங்கள் வீட்டின் அருகே நாய், பசு, ஆடு அல்லது வேறு எந்த விலங்கும் வந்து தண்ணீர் குடிக்க முடியும். நீங்கள் அதிக புண்ணியத்தை பெறலாம். ஏழாவது எண்ணில் வருவது நாய் உங்களை பார்த்து குரைப்பது. ஒரு நாய் உங்களை பார்த்து குரைத்தால் அது ஒரு அசுபசகுனம். ஆனால் இங்கே ஒரு விஷயமும் எழுகிறது. நீங்கள் ஒரு பாதையில் செல்லும்போது திடீரென்று ஒரு நாய் உங்களை துரத்துவதை பார்த்திருப்பீர்கள். பல சந்தர்ப்பங்களில் இது போன்ற சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது சுபமா அல்லது அசுபமா? நண்பர்களே, இதை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களை பார்த்து மட்டும் திடீரென்று ஒரு நாய் குரைக்கத் தொடங்கினாம், அதாவது நீங்கள் பயணம் செய்யும்போது உங்களை பார்த்து மட்டும் நாய் குரைக்கிறது என்றால் அது உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறது. அதாவது முன்னால் ஆபத்து உள்ளது, நீங்கள் சிறிது நேரம் நிற்க வேண்டும் என்று அர்த்தம். ஆனால் நாய் உங்களை துரத்தும்போது அது ஆக்ரோஷமாக இருக்கும். அது உங்களை மட்டுமல்ல, அனைவரையும் துரத்தும். இது போன்ற சூழ்நிலையில் எந்த சகுனமும் இல்லை. ஏனெனில் நாய் அப்போது எரிச்சலுடன் இருக்கும். ஆனால் அது வேறு யாரையும் குரைக்காமல் உங்களை பார்த்து தொடர்ந்து குரைத்துக் கொண்டிருந்தால்
அது அசுபமானது என்றும் உங்களுக்கு ஏதாவது தவறு நடக்கப் போகிறது என்றும் அது உங்களுக்கு சொல்ல முயற்சிக்கிறது என்றும் அர்த்தம். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நாய் இப்படி ஒரு அறிகுறியை காட்டும்போது நீங்கள் சிறிது நேரம் 10-15 நிமிடங்கள் அங்கேயே நின்றுவிட்டு செல்ல வேண்டும். இதனால் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் மற்றும் ஆபத்துகள் நீங்கும். எட்டாவது எண்ணில் வருவது உங்களை பார்த்து நாய் பயந்து ஓடிவிடுவது. மனிதர்கள் நாயை பார்த்து பயந்து ஓடிவிடுவதை நீங்கள் அடிக்கடி பார்த்திருப்பீர்கள். ஆனால் பல சந்தர்ப்பங்களில் நீங்கள் ஒரு விலங்கின் அருகில், அதாவது நாயின் அருகில் செல்லும்போது நாய் உங்களை பார்த்து பயந்து ஓடிவிடுகிறது. இதுவும் ஒரு அசுப சகுனம். இது கவலையான விஷயமாக இருக்கலாம். உங்களை பார்த்து நாய் தொடர்ந்து ஓடினால் நீங்கள் எந்த நாயின் அருகில் சென்றாலும் அது ஓடிவிடுகிறது. ஆனால் மற்றவர்களுக்கு முன்னால் அது ஓடவில்லை, உங்களை பார்த்து ஓடுகிறது என்றால் உங்களிடம் அதிக எதிர்மறை ஆற்றல் உள்ளது என்றும் யாரோ உங்கள் மீது வசியம் செய்துள்ளார்கள், இதனால் உங்களை தங்கள் கட்டுப்பாட்டில் வைக்க முடியும் என்றும் அர்த்தம்.
எனவே நண்பர்களே, உங்கள் எதிரி உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தினால் நாய் உங்களை பார்த்து பயந்து ஓடிவிடும். இது உங்கள் வாழ்க்கையில் பெரிய கஷ்டங்கள் வரப்போகின்றன என்பதை குறிக்கிறது. இப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் நெய் தடவிய ரொட்டியை காக்கைகளுக்கு போட வேண்டும். இப்படி செய்வதால் உங்கள் எதிரி உங்களை ஆதிக்கம் செலுத்த மாட்டார். மாறாக உங்களுக்கு தீங்கு செய்ய நினைப்பவர்களுக்கு அதுவே கெடுதலாக மாறிவிடும். நாய் தொடர்பான மற்ற சகுனங்கள். நாய் குப்பையில் சாப்பிடுவது ஒன்பதாவது சகுனம். நாய் குப்பையில் அசுத்தமான உணவை சாப்பிட்டால் அதுவும் ஒரு தவறான சகுனம். உங்கள் வீட்டின் அருகே அல்லது வாசலில் ஒரு நாய் குப்பையில் சாப்பிடுவதை பார்த்தால் எதிர்காலத்தில் உங்களுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று அர்த்தம். இப்படி ஒரு நாய் குப்பையில் சாப்பிடுவதை பார்த்தால் அதை தடுத்து குறைந்தபட்சம் ஒரு ரொட்டியாவது நாய்க்கு கொடுக்க வேண்டும். நாயை தடியால் அடிப்பது 10வது சகுனம். இது மிகவும் முக்கியமான விஷயம். பலர் இந்த தவறை செய்கிறார்கள். நீங்கள் நாயை தடியால் அடித்து விரட்டினால் அது ஒரு மிகப்பெரிய தவறு. இப்படி செய்வதால் பைரவ பாபா மற்றும் சனி பகவான் உங்கள் மீது கோபப்படுவார்கள். உங்கள் மீது வரக்கூடிய கஷ்டங்கள் அதிகரிக்கும். நீங்கள் செய்யும் எந்த காரியத்திலும் வெற்றி கிடைக்காது. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் நாயை அங்கிருந்து விரட்டிவிடுங்கள். ஆனால் ஒருபோதும் தடியால் அடித்து துன்புறுத்தாதீர்கள். நீங்கள் நாய்க்கு வலி கொடுத்தால் எதிர்காலத்தில் அதே போன்ற கஷ்டம் உங்களுக்கும் வரலாம். எனவே நாயை ஒருபோதும் தடியால் அடிக்காதீர்கள். இது உங்கள் மீது கடனை அதிகரிக்கும். நண்பர்களே, இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். தகவல் பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனால் நான் அடுத்தடுத்து போடும் வீடியோக்களும் அவர்களுக்கும் சென்றடையும். நீங்கள் சேனலுக்கு புதியவர் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.